வணக்கம். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னர் கர்ம வீரர் காமராஜர், கலைஞர் கருணாநிதி, செல்வி ஜெயலலிதா, தற்போதைய முதல்வர் திரு ஸ்டாலின் உட்பட பல முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்துள்ளனர். இவர்களில் முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி மிகச் சிறப்பாக உள்ளது. ஒரு தியாக உள்ளத்தோடு முதல்வர் ஸ்டாலின் தனது பணியை சிறப்பாக செய்து வருகிறார். தற்போது பிஜேபி மகளிர் அணியினர் தமிழ்நாட்டில் உள்ள மதுக்கடைகளில் அப்பா ஸ்டாலின் கடை என்ற போஸ்டர்களை ஒட்டி வருகின்றனர். இந்த மதுக்கடைகளை உருவாக்கியதே முதல்வர் ஸ்டாலின் தான் என்ற மாய பிம்பத்தை ஏற்படுத்தி, இதனால் ஏழை மக்களின் துயரங்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் காரணமாகிறார் என்ற ரீதியில் இவர்கள் போராட்டம் நடத்துகின்றனர். இந்த மதுக்கடைகள் கடந்த அதிமுக ஆட்சியில் இல்லையா? பக்கத்தில் உள்ள பாண்டிச்சேரியில் பிஜேபி ஆதரவுடன் நடக்கும் ஆட்சியில் அதன் முதல்வர் திரு ரங்கசாமி அவர்களின் படத்தை ஏன் இவர்கள் ஒட்டவில்லை? பிஜேபி ஆளும் வட மாநிலங்களில் அந்த மாநில முதல்வர்களின் படத்தை இவர்கள் ஏன் ஒட்டவில்லை? ஆந்திராவில் உள்ள மதுக்கடைகளில் அந்த மாநில முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களின் படத்தை ஒட்டினால் மத்திய பிஜேபி ஆட்சி கவிழ்ந்து பிரதமர் மோடி மண்ணை கவ்வி விடுவார். இந்தியா முழுவதும் மதுவிலக்கை அமுல்படுத்தினால் தமிழக அரசும் மதுவிலக்கை அமுல்படுத்தும் என்று தமிழக அமைச்சர் கூறியுள்ள நிலையில், இந்தியா முழுவதும் மதுவிலக்கை அமுல்படுத்த உத்தரவிடுமாறு பிரதமர் மோடிக்கு இவர்கள் ஏன் கோரிக்கை வைக்கவில்லை? அமலாக்கத்துறை சுட்டிக்காட்டியுள்ள டாஸ்மாக்கில் சுமார் 1000 கோடி ரூபாய் ஊழலில் முதலமைச்சருக்கு தொடர்பு இருப்பதாக இவர்கள் கூறுகிறார்கள். ஒரு நாட்டில் 20 வயதுடைய ஒரு பெண்ணை அவள் விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக போலீசார் அவளை நீதிபதி முன் ஆஜர்படுத்தினர். அந்த பெண்ணிடம் அந்த நீதிபதி, போலீசார் உன் மீது கூறும் குற்றச்சாட்டு உண்மையா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், நான் ஒரு கன்னி பெண், இது பற்றி இதுவரை எனக்கு தெரியாது என்று கூறினாள். முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டால் இதே நிலைதான் ஏற்படும் என்பதை உறுதியாக கூற முடியும். காரணம், குறுக்கு வழியில் பணம் சேர்க்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை.
இந்த சிறிய விஷயங்களில் ஈடுபட அவருக்கு நேரமும் கிடையாது. அப்படி அவர் ஈடுபட்டிருந்தால் இத்தனை சாதனைகளை அவரால் இந்த குறுகிய காலத்தில் சாதித்து இருக்க முடியாது. இந்த ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை என்று கூற முடியாது. அதிமுக ஆட்சி காலம் தொட்டு அதற்கு காரணமானவர்களை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும். அதுவரை பிஜேபி கட்சியினர் அமைதி காக்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள ஊழலை மறைக்க திமுக மொழி பிரச்சனையை தற்போது கையில் எடுத்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தற்போது கூறுகிறார். விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பாவா என்று கேட்டானாம். அதுபோல வட இந்திய ஊடகங்களில் தமிழக அமைச்சர் திரு PTR Palanivel Rajan கூறிய விளக்கங்கள் திரு அமித்ஷா அவர்களின் காதுகளுக்கு இன்னும் எட்டவில்லை போலும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அரசியல்வாதிகளுக்கு வயது வரம்போ கல்வி தகுதியோ நிர்ணயிக்கவில்லை. இதை இவர்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு இவர்கள் உயர் பதவிகளில் உள்ளனர். இவர்களுக்கு சுய புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது. இவர்கள் வீட்டு வாசலில் IAS அதிகாரிகளும் தொழில்நுட்ப வல்லுநர்களும் உத்தரவுக்காக காத்து கிடக்கின்றனர். மனைவி புத்திசாலியாக இருந்து அவளுக்கு ஒரு முட்டாள் கணவனாக அமைந்து அந்த கணவனை கேட்காமல் எதையும் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டால் எந்த விஷயமும் நடக்காமல் போய்விடும். அதுபோல் இவர்களை கேட்டுதான் எந்த விஷயமும் செய்ய வேண்டிய நிலை உள்ளது. காலங்களாலே காரியம் சிறக்கும், காரியம் சிறந்தால் காரணம் விளங்கும் என்று கவிஞர் எழுதியிருக்கிறார். தமிழ் மக்கள் பொறுமை காக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.